கொஞ்சும் தமிழை குமரித் தமிழை பஞ்சில் தோய்த்த பன்னீர் போல் பேசுவாய். கொஞ்சும் தமிழை குமரித் தமிழை பஞ்சில் தோய்த்த பன்னீர் போல் பேசுவாய். கங்கை இங்கே வர வேண்டும், குமரிக் கடலை தொட வேண்டும் என்று காலமெல்லாம் முழங்கி கொள்கை காற்றாய் வீசுவாய். கங்கை இங்கே வர வேண்டும், குமரிக் கடலை தொட வேண்டும் என்று காலமெல்லாம் முழங்கி கொள்கை காற்றாய் வீசுவாய். அச்சில் இருக்கும் தமிழை எப்படி உச்சரிப்பது என்பதை உன்னிடம்தானையா கற்றுக்கொண்டது உழைக்கும் தமிழினம். அச்சில் இருக்கும் தமிழை எப்படி உச்சரிப்பது என்பதை உன்னிடம்தானையா கற்றுக்கொண்டது உழைக்கும் தமிழினம். பாரெல்லாம் பனைமரத்தின் பெருமிதனை எடுத்துரைத்து வாரியமும் அமைப்பதற்கு வழிவகைகள் செய்து தந்தாய். பாரெல்லாம் பனைமரத்தின் பெருமிதனை எடுத்துரைத்து வாரியமும் அமைப்பதற்கு வழிவகைகள் செய்து தந்தாய். சட்டமன்றம், நாடாளுமன்றம், பட்டிமன்றம் என்று நீ பாராத மன்றம் உண்டோ? சட்டமன்றம், நாடாளுமன்றம், பட்டிமன்றம் என்று நீ பாராத மன்றம் உண்டோ? நீ தென்னாட்டு தென்றல் அன்றோ? தமிழ் மீது பற்று வைத்தாய், தன் மகளுக்கும் தமிழிசை என்று பெயர் இட்டு வைத்தாய். தமிழ் மீது பற்று வைத்தாய், தன் மகளுக்கும் தமிழிசை என்று பெயர் இட்டு வைத்தாய். நீ தமிழ் குருவிகள் வந்து அமரும் தென்னங்கீற்று, வார்த்தை பிறழாமல் பேசும் வற்றாத ஊற்று. நீ தமிழ் குருவிகள் வந்து அமரும் தென்னங்கீற்று, வார்த்தை பிறழாமல் பேசும் வற்றாத ஊற்று. அறிஞர்களும் தலைவர்களும் நீ பேச காத்திருப்பார், நேரம் போகும் நிலை மறந்து உன் நாவை பார்த்திருப்பார். அறிஞர்களும் தலைவர்களும் நீ பேச காத்திருப்பார், நேரம் போகும் நிலை மறந்து உன் நாவை பார்த்திருப்பார். செல்வம் சேர்க்க தெரியாத அரசியல்வாதி நீ கர்ம வீரர் காமராஜர் வழியில் மீதி. செல்வம் சேர்க்க தெரியாத அரசியல்வாதி நீ கர்ம வீரர் காமராஜர் வழியில் மீதி. சென்று வா தமிழ் மகனே, உன் தமிழ் பேச்சை சிந்தனையை கேட்பதற்கு காத்திருப்பார் வானுலகத் தலைவர் எல்லாம். சென்று வா தமிழ் மகனே, சென்று வா தமிழ் மகனே, உன் தமிழ் பேச்சை சிந்தனையை கேட்பதற்கு காத்திருப்பார் வானுலகத் தலைவர் எல்லாம். சென்று வா தமிழ் மகனே.